தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் 19வது நாள் திருவெம்பாவையை ஒட்டி சில செய்திகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வார்த்தை என்பது தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தாரகை அப்படின்னா என்ன அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். தாரகைனா நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் இரவில் பார்த்தீங்கன்னா வானம் முழுக்க அப்படியே அங்கங்கே மினுக்கு மினுக்குன்னு அழகான அப்படியே ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு தோற்றத்தை தரும். ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்கும். அதுதான் வந்து ஏதோ நம்ம மனசெல்லாம் சரி பண்ணுது போல், இந்த இரவுக்கு இதுதான் துணையாக இருக்கும் போல் அப்படின்னு நாம் நினைக்க தோணும். சில சமயம் நிலவு கூட கொஞ்சம் ஒளி வெளிச்சம் கொடுத்து நம்ம எல்லாரையும் இந்த இருளிலேருந்து நம்ம காப்பாற்றும். அந்த தாரகைகள் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களுடைய அழகு எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சூரியன் வரும் வரை தான். இந்த சூரியன் எழுந்த உடனே சூரியனுடைய ஒளிக்கு முன்னாடி அந்த நட்சத்திரங்களுடைய ஒளியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் அவைகளெல்லாம் ஒளி மழுங்கி அவர்களெல்லாம் தானாகவே மறைந்து விடுவது போல சிவபெருமானை உண்மையான அந்த சிவசூரியனை வழிபாடு செய்து அவன்தான் முழுமுதற் பொருள்னு நம்ம மனசில் ஒரு எண்ணம் வந்து அந்த சிவம் சூரியனாக நம்மளுடைய மனதிலே எழுந்து விட்டால் மற்றைய சிறிய அந்த சின்ன சின்ன விண்ணப்பம் தேடி நாம் செல்லுகின்ற அந்த கடவுளர்கள் எல்லாம் தன்னாலேயே ஒளிமழுங்கி அவர்களெல்லாம் சாதாரணமாக போயிடுவாங்க. சிவபெருமானை தன்னுடைய முழுமுதற் பொருளாக வழிபாடு செய்யும் போது அது சிவசூரியனாக உள்மனதிலே தோன்றும் போது மற்றைய கடவுளர்களையெல்லாம் அது அவர்களெல்லாம் ஒளிமழுங்கி தானாக அவர்களெல்லாம் அடங்கி சிவசூரியனாக சிவபெருமானே எழுந்தருளுவார் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஆக நாம் செய்கின்ற சிவபக்தியிலே என்று சிவசூரியன் எழுகின்றானோ அப்போது நம்ம மற்றுமோர் தெய்வத்தை நாம் கனவிலும் நினைக்க மாட்டோம். விண்ணோரை தான் பணியால் என்று சொல்லுகின்ற அளவில் எந்தவித விண்ணப்பத்திற்கும் வேறு விதமான கடவுள்களை நம்ம வணங்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த பெரும் செய்தியை நமக்கு இங்கே சொல்லுகின்றார். ஆகவே நம்மளுடைய வாழ்வியலில் மட்டும் கற்பு நெறி இருக்கிறத விட பக்தியிலையும் ஒரு கற்பு நெறி, அதாவது ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு திருமூலர் சொன்னதற்கேற்ப சிவபெருமான் ஒருவன் தான் என்னுடைய முழுமுதற் பொருள் அப்படின்னு அது நிலைத்து நிற்கக்கூடிய ஆற்றலை நாம் பெற வேண்டும். அதற்கு ஒவ்வொரு நாளும் சூரியன் வந்தவுடன் எப்படி நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போவது போல சிவசூரியன் என்ற அந்த சிவசூரியன் மனதில் எழுந்தவுடனே மற்றைய தெய்வ வழிபாடுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். ஆக அந்த சிவசூரியனை மனதிலே எழுப்பி அந்த அண்ணாமலையாரை போற்றுவோமாக. திருச்சிற்றம்பலம்.